வணக்கம். நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம்டா, எதிரியாலையும் நன்மை உண்டாகக்கூடிய மருந்து முறை ஒன்று தான். இதுக்கு வந்து நிலப்பனை ஒன்றை வந்து சுற்றி துப்புரவு செஞ்சு அதில் வந்து மஞ்சள் தண்ணி தெளிச்சிட்டு, மஞ்சள் தண்ணி தெளித்த பிறகு வந்து அதுக்கு காப்பு கட்டி அதுண்ட வேர் அறாமல் இரும்புகள் ஒன்றும் பாவிக்காமல் அதை ஒரு தடிக்குச்சியால் கிண்டி பிடுங்கணும். பிடுங்கிக்க சொல்லக்கூடிய மந்திரம் வந்து ஓம் ஆகாசா சுவாக என்ற மந்திரத்தை நூற்றி எட்டு உரு செவித்து இந்த மந்திரம் வந்து உரு பண்ணிக்க வடக்கு பார்த்துன்னு தான் உரு பண்ணணும். உரு பண்ணிட்டு இதை பிடுங்கி கொண்டு வரைக்க அவர் ஒருத்தரோடையும் பேசக்கூடாது. அதாவது வாய் பேசாமல் அப்படியே பிடுங்கி கொண்டு வந்து இதை வந்து பவுடர் மாதிரி அரைக்கணும். அரைச்சி எடுத்து நல்லெண்ணெயில் இதை போட்டு இந்த பொடியை போட்டு காய்ச்சணும். காய்ச்சி கொண்டு அதை உடம்புல பூசிக்கொண்டு ஓடினா களைக்காது. இந்த எண்ணெயை வீட்டில் வச்சிருக்க பாம்புகள் மிருகங்கள் ஒன்றும் கிட்ட வராமல் இருக்கும். இதை வந்து நாக்கில் பூசிக்கொண்டு போக பகைவராலும் எங்களுக்கு நன்மை உண்டாகும் என்று இருக்குது.